ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது Sun Pedia Tamil, நான் உங்கள் சோழன். வெட்டி வேர். இந்த வெட்டி வேறு பல வகையான வசிய முறைகளுக்கும் பல வகையான தாந்திரிக முறைகளுக்கும் நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். நெடுங்காலமாகவே நிறைய வாசனை பொருட்களை நம்ம வந்து வசீகர வேலைகளுக்கும் பிற ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்களுக்கும் அதே சமயத்தில் மூலிகை குணம் கொண்ட இந்த வாசனை பொருட்களை மருத்துவ ரீதியிலையும் அதே சமயத்தில் சமையல்கள்லையும் நம்ம பயன்படுத்துவோம். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா கிராம்பு, ஏலக்காய், லவங்கம், அப்புறம் வந்து பட்டை, இன்னும் நிறைய பொருட்கள், ஜாதிக்காய், இப்படியெல்லாம் வந்து நிறைய பொருட்கள் சொல்ல முடியும். அந்த வரிசையில் வெட்டி வேர் என்பது அதீதமான மருத்துவ குணம் வாய்ந்ததும் அதே சமயத்தில் பண செல்வ செழிப்பை ஈர்த்து தரக்கூடிய ஆகர்ஷணம் நிறைந்த ஒரு பொருளாகவும் இருக்கு. இந்த வெட்டி வேரை பயன்படுத்தி பலவிதமான வசிய முறைகள்லாம் நம்மளுடைய மாந்திரிக உலகத்துல செய்கிறாங்க. நாம எளிமையாக இந்த வெட்டி வேரை பயன்படுத்தி நமக்கு தேவையான விஷயங்களை நம்ம வந்து நிறைவேற்றி கொள்ளலாம். இப்போ பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்குமே என்ன தேவை? பணம். பணம் என்பது அனைவருக்கும் தேவையான ஒன்றா இருக்கு இந்த உலகத்தில். அப்போ இந்த பணத்தை நாம் வந்து பெருக்கிக் கொள்வதற்கும் பணம் வசமாகுவதற்கும் வசம்பை பயன்படுத்தலாம். இன்னும் நிறைய பொருட்களை நம்ம பயன்படுத்தியிருக்கோம். அதே போல இந்த வெட்டி வேரை நம்ம வந்து பயன்படுத்தி நமக்கு செல்வ செழிப்பு என்பது குறைவில்லாமல் இருப்பதற்கு நடவடிக்கையை நம்ம எடுத்துக்கலாம். பொதுவாகவே இந்த வெட்டி வேர் அப்படின்னு சொன்னால் இது ஒரு புல் வகையை சார்ந்ததாக சொல்லப்படுது. புல் வகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கோரை புல் போல, அப்புறம் வந்து இந்த கொடி போல இருக்கிற நிறைய புல்கள் நம்ம பார்த்துருப்போம். புல் வகைகள்ல நிறைய இருக்கு. நாணல் போல இருக்கும். இந்த புல் மேலே இருக்கும். நமக்கு தேவை வெட்டியோட வேர் தான் தேவை. இந்த வெட்டி வேர் செடியில வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெட்டி வேர் செடியை புடுங்கினா வேர் வந்து நிறைய கொத்து கொத்தா கொத்து கொத்தா கொத்து கொத்தா சுருள் சுருளா இருக்கும். அந்த வெட்டி வேறு வாசம் கம கம கமன்னு வீசும். அதை நம்ம சுத்தப்படுத்தி தனியாக எடுத்து தான் நம்ம பயன்படுத்தணும். இந்த புல்லை தனியாக துண்டாக்கி எடுத்துடணும். அது நமக்கு தேவைப்படாது. வெட்டியோட வேர் தான் நமக்கு தேவைப்படும். இதற்கு நடுவில் இருக்கிற தண்டு பகுதியை கட் பண்ணி நம்ம வந்து முளைக்க போட்டோம் அப்படின்னு சொன்னால் அது பதியம் போட்ட போல கரும்பு விளைவது போன்று நமக்கு மீண்டும் அது வந்து துளுத்து வந்துடும். நீங்கள் மீண்டும் பயன்படுத்திக்கலாம். இதுக்கு விதையெல்லாம் தேவை கிடையாது. அது போன்ற ஒரு சிறப்பான ஒரு செடி தான் இந்த வெட்டி வேர்.
வெட்டி வேர் வந்து இன்னும் எது எதற்கெல்லாம் பயன்படும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிவபெருமான் இந்த கோடை காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சிவஸ்தலங்கள்லாம் வெட்டி வேரால ஒரு பந்தல் அமைச்சிருப்பாங்க. ஏன்னா அது குளிர்ச்சியை தரக்கூடிய ஒரு பொருள். அதனால இந்த சிவ ஆலயங்கள்ல கருவறைகள்ல வெட்டி வேரால பந்தல் அமைச்சு அது மேல வந்து நீர் கொஞ்சம் கொஞ்சமா சொட்டுவது போல அந்த சிவபெருமானுக்கு மேல ஒரு அந்த குடுவையில நீர் வச்சிருப்பாங்க, நம்ம பார்த்துருப்போம். ஏன்னா ருத்ரமூர்த்தியான சிவபெருமான் வந்து பார்த்தீங்கன்னா கோடை காலத்துல இன்னும் அதிகமாக உஷ்ணம் அவருக்கு ஏறிடும். அதை வந்து குறைப்பதற்காக வேண்டி அந்த சிவலிங்கத்தின் மேல அந்த ஒரு ஒரு சொட்டாக நீர் வந்து தெளிப்பது போல வச்சிருப்பாங்க. எப்போதுமே அவரோட தலையில வந்து கங்கை வாசம் செய்வதாக ஒரு அர்த்தமாக இப்படி பல காரணங்களுக்காக அதை வந்து வச்சிருப்பாங்க. அது போல இந்த வெட்டி வேர்ல தண்ணி தெளிச்சு வச்சிருவாங்க. அந்த முன்னாடி வந்து ஒரு பந்தல் போல அமைச்சு. இதன் காரணமா வந்து பாத்தீங்கன்னா அந்த இடமே வந்து கோடை காலத்துல சித்திரை மாசங்கள்லாம் பாத்தீங்கன்னா உஷ்ணம் அதிகமா இருக்கும். அந்த கருவறையில பொதுவாகவே உஷ்ண வெளிப்பாடு என்பது இருக்கும். இப்ப இது போன்ற கோடை காலங்கள்ல ரொம்பவே அதிகமா இருக்கிறதுனால அந்த மாதிரி ஒரு பந்தலை போட்டு வச்சுறதுனால ஒரே குளிர்ச்சியான சூழல் அங்க நிலவும். பக்தர்கள் வந்தாங்க அப்படின்னு சொன்னா அதீதமான உஷ்ணம் வந்து அங்க வெளியேறாது. பொதுவாகவே கருவறையில பாத்தீங்கன்னா அதிகமான அந்த பிரபஞ்ச ஆற்றல் உஷ்ண வழியாக நமக்கு உஷ்ணமாக வெளிப்படும். அது நம்மளுடைய உடம்புல வந்து சேரும். இப்போ வந்து மற்ற நாட்கள்ல நம்ம உடம்பு தாங்கிக்கும். கோடை காலத்துல பிரபஞ்ச உஷ்ணத்தை அதீதமான வெப்பத்தோடு கருவறையிலிருந்து வெளியேற்றும் போது நம்மளோட உடல் வந்து உபாதைகளுக்கு உட்படும். அதனாலதான் இது போன்ற நடவடிக்கைகளை நம்ம முன்னோர்கள் செஞ்சு வச்சாங்க. இப்படி இந்த வெட்டிவேர் பந்தல் போடுவதனால அந்த குளுமையான சூழல் நமக்கு நிலவும். அந்த உஷ்ணமான ஒரு அந்த கதிர்வீச்சுகள் என்பது குறைவாக இருக்கும். அப்ப நமக்கு வழக்கமாக கிடைக்கிற பிரபஞ்ச ஆற்றல் என்பது வழக்கமான ஒரு அந்த வெப்பத்தோடையே நமக்கு கிடைக்குமே தவிர அதீதமான வெப்பம் கிடைக்காது. அதற்காக தான் இன்னும் பல விஷயங்கள். இப்ப வந்து வீட்டுல வந்து குடி தண்ணீர்ல அந்த வெட்டி வேரை போட்டு வச்சிருவாங்க. அந்த தண்ணீரை குடிக்கும்போது நமக்கு வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவுமே வராது கோடை காலங்கள்ல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுல இருக்கிற மருத்துவ குணங்கள் பலவிதமான விஷயங்களுக்கு நமக்கு பயன்படுது. செரிமானத்தை ஏற்படுத்துது. அந்த உடல்ல குடலுக்குள்ள இருக்கிற அந்த புண்கள் இருந்தாலும் அது ஆத்தக்கூடிய தன்மை வாய்ந்ததா இருக்கு. அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு இது போன்ற பல விஷயங்களை அந்த வெட்டி வேர் செய்யுது. இன்னைக்கும் நம்ம வந்து சபரிமலை யாத்திரை போறவங்களுக்கு தெரியும், அந்த மருத்துவ நீர், அதாவது மெடிக்கேட்டட் வாட்டர்னு சொல்லி தருவாங்க மலை ஏறும்போது. முன்னாடிலாம் கொடுத்தாங்க, இப்போ கொடுக்குறாங்களான்னு தெரியல. பல மாற்றங்கள் அங்கே ஏற்பட்டுடுச்சு. அதனால பல விதமான அந்த பழமை வாய்ந்த செயல்கள் வந்து குறைஞ்சிட்டதாக தான் நான் எதிர்பார்க்குறேன். அப்படி அந்த மலையில வந்து சபரிமலை யாத்திரை ஏறுகிறவர்களுக்கெல்லாம் வழி நெடுக்கும் வந்து தேவஸ்தானம் சார்பாக மெடிக்கேட்டட் வாட்டர் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அதில் பல மூலிகைகள் போட்டிருப்பாங்க. அதில் வெட்டி வேரும் ஒன்று.
இப்படி வெட்டி வேர் நீர்ல தான் பல விஷயங்களை கலந்து அங்கே கொடுப்பாங்க. எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, உடனடியாக ஒரு இம்யூனிட்டியாக அது செயல்படும், நமக்கு வந்து ஒரு பூஸ்டாக அமையும். நிறைய விஷயங்கள் அந்த மலை ஏறுவர்களுக்கு சோர்வை போகக்கூடிய ஒரு தன்மையை தருவதற்காக தான் தராங்க. இன்னும் நிறைய விஷயங்களுக்கு இந்த வெட்டி வேர் வந்து பயன்படுதுன்னு வச்சுக்கோங்க. அதாவது பிபி, சுகரு இதெல்லாம் இருக்கிறவங்களுக்கு கூட அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து குறைவதற்கு செய்யுது, கட்டுப்படுத்துது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கரெக்டாக அந்த மூலிகையை நம்ம பயன்படுத்தும் போது பலவிதமான நன்மைகள் நமக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லை, இந்த வெட்டி வேர்ல இன்னும் நம்ம ஆன்மீகம் சம்பந்தமான நிறைய விஷயங்களும் நமக்கு இருக்குது. அதனால நம்ம என்ன செய்யறோம், இப்போ வந்து வெட்டி வேர் இருக்கிற இடத்துல பண வரவு என்பது ரொம்பவே அதீதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால உங்களுடைய பணம் வைக்கிற அறை, அது வந்து பீரோவாக, கஜானா பெட்டியாக எப்படி வேணாலும் இருக்கலாம். அதில் வந்து கொஞ்சம் வெட்டி வேற துண்டு எடுத்து ஒரு பேப்பர்லேயோ இல்லை துணியிலையோ மடித்து அதில் நீங்கள் போட்டு வச்சிடலாம், இல்லை அப்படியே கூட நீங்கள் வச்சுக்கலாம். இந்த வாசத்தின் வெளிப்பாடானது அந்த இடத்துல மகாலட்சுமியை ஆகர்ஷணம் செய்யக்கூடிய தன்மை வாய்ந்தது. பொதுவாகவே நறுமணம் என்பது தெய்வ கடாட்சம் நிரம்பியதை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மை வாய்ந்தது. மலர்களை ஏன் நம்ம வந்து இறைவனுக்கு சாத்தணும்னு சொன்னால் நறுமணமான மலர்களை தான் நம்ம சாத்தணும்னு சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டால் நறுமணமிக்க மலர்கள் தான் அந்த இடத்துல ஒரு லட்சுமி கடாட்சத்தை ஏற்படுத்தும். லட்சுமி எங்கெல்லாம் வாசம் செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூய்மையான நறுமணமான இடங்கள்ல தான் வாசம் செய்வாங்க. கெட்ட துர்நாற்றம் வீசுகிற இடத்துல எல்லாமே அவங்களுடைய சகோதரியான மூதேவி அப்படின்னு நம்ம சொல்லுகிற அந்த அன்னை தான் வந்து அங்க வாசம் செய்வாங்க அப்படின்னு சொல்வது வழக்கம். இது வந்து புராண கதைகள்லையும் சொல்லப்பட்ட ஒரு விஷயம்தான். அதனால எப்போதுமே எதிர்மாறான இடத்துல லட்சுமி இருக்கிற இடத்துல அவங்க இருக்க மாட்டாங்க, அவங்க இருக்கிற இடத்துல லட்சுமி இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால எப்போதுமே நம்ம வீட்டையும் சரி நம்ம இருக்கிற இடத்தையும் சுத்தமாகவும் வாசனை நிறைந்த இடமாகவும் வச்சுக்கணும். அதுக்காக தான் வத்தியை நம்ம கொளுத்தி வைப்பது காரணமா இருக்கு. பூஜை நேரங்கள்ல கண்டிப்பா வத்தி கொளுத்தி வைக்கணும். அது மட்டும் இல்ல, பூஜை செய்யறோமோ இல்லையோ வீட்டுல காலையும் மாலையும் வத்தி ஏத்துவது என்பது ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை அந்த வீட்டுல ஏற்படுத்தும். அப்படிதான் இந்த வெட்டி வேரும். நீங்க வெட்டி வேரை வந்து ஒரு சுத்தமான ஒரு இடத்துல நீங்க வைக்கிற பட்சத்தில் அந்த இடம் ஒரு நல்ல பாசிட்டிவ் அதிர்வலைகளை அது வந்து அந்த இடத்துல வெளிப்படுத்தும். அதனாலதான் கல்லாப்பெட்டிலையும் பணப்பெட்டிலையும் வந்து இதை வச்சுட்டீங்க அப்படின்னு சொன்னா எப்போதுமே இந்த செல்வ நடமாட்டம், பண நடமாட்டம் என்பது அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வீட்டுல எப்போதுமே நேர்மறை ஆற்றல் உங்க வீட்டுல வரணும் அப்படின்னு சொன்னா வெட்டி வேர்களை கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து ஒரு சின்ன சின்ன துணிகளை, அது வெள்ளை துணி, புது காடா துணி இல்லது காட்டன் துணி, ஏதாவது ஒரு துணியை எடுத்து அந்த துணியில கொஞ்சமா வெட்டி வேற வச்சு முடிச்சு போட்டு உங்க வீட்டோட 4 மூலைகளிலுமே வச்சிடணும். அதுக்கப்புறம் உங்களுடைய வாசப்படி பகுதிகளில் இப்படி முக்கியமான என்ட்ரன்ஸாக இருக்கிற இடங்கள், அதுக்கப்புறம் 4 மூலை, இப்படியெல்லாம் நீங்கள் வந்து சின்ன சின்ன முடிச்சுகளாக போட்டு நீங்கள் வைக்கிற பட்சத்தில் உங்கள் வீடு முழுசுக்கும் நேர்மறை ஆற்றல் நிரம்பி இருக்கும். எப்போதுமே லக்ஷ்மி கடாஸ்தம் என்பது எப்போதுமே நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுவது. எதிர்மறை ஆற்றலை விலக்கக்கூடிய தன்மை வாய்ந்ததா இந்த வெட்டி வேர் இருக்கு. அதுக்கப்புறம் இன்னமும் நீங்கள் உங்களுடைய ஆறா வந்து சுத்தமாகணும், நீங்க வந்து ரெஃப்ரெஷ் ஆகணும், உங்க மனசுல இருக்கிற விஷயங்கள் விரைவாக நடக்கணும். அதாவது உங்களுடைய சிந்தனைகள், இப்போ நீங்க மனசுல வந்து ஒரு சிந்தனையை ஏற்படுத்துறீங்க, அந்த சிந்தனை ஒரு வடிவம் பெறணும், அதாவது நிதர்சனமான உண்மையாக அது வந்து உங்க முன்னாடி பரிணமிக்கணும் அப்படின்னு சொன்னா, வெட்டி வேர் கொஞ்சம் எடுத்து ஒரு சின்ன பேப்பர்ல வச்சு மடிச்சு உங்களுடைய விருப்பங்களை கூட அதுல எழுதிக்கலாம், அல்லது எழுதலாம், எழுதாமையும் விடலாம். உங்களுடைய என்ன தேவை இருக்கோ அதை ஒரு பேப்பர்ல எழுதி அந்த சின்ன பேப்பர்ல அது மேல இந்த வெட்டி வேரை வச்சு அழகாக மடிச்சு உங்க தலையணைக்கு அடியில வச்சுட்டு நீங்க தூங்கிடலாம். இப்படி தினமும் அந்த விருப்பங்கள் நிறைவேறும் வரை அந்த பேப்பரை உங்க தலையணையிலே வச்சுட்டு நீங்க தூங்குற மாதிரி இருக்கும். இந்த விருப்பங்கள் நிறைவேறி முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த வெட்டி வேரை எடுத்து நீங்க டெஸ்ட்ராய் பண்ணிடலாம். யாருக்கும் தெரியாம அது யாரு கண்ணிலையும் படாமல் அதை வந்து அப்புறப்படுத்திடலாம், அல்லது மண்ணு கீழே போட்டு புதைச்சிடலாம், அல்லது எங்கனையாவது தண்ணியில விட்டுடலாம். இப்படிதான் இதெல்லாம் வந்து உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றுவதற்கு எளிமையான ஒரு தாந்திரிக செயல் தான் இந்த முறை. அதற்கப்புறம் வீடு முழுசுக்குமே வந்து தெய்வ கடாட்சம் என்பது இறை ஆற்றல் நிரம்பி இருக்கணும்னு எல்லாருக்குமே விரும்புவோம். அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, வெள்ளிக்கிழமைகள்ல வாரந்தோறும் வெள்ளிக்கிழமைகள்ல ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்து அந்த கண்ணாடி டம்ளர்ல நீர் நிரப்பி அந்த நீருக்குள்ளார வெட்டி வேரை கொஞ்சம் போட்டு அதுல ஒரு எலுமிச்சம்பழத்தை போட்டு உங்களுடைய பூஜை அறையில வச்சிடணும். இப்படி வைக்கிற பட்சத்துல என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீடு முழுசுக்கும் அந்த இறை ஆற்றல் பாசிட்டிவ் வைப்ரேஷன் என்பது ஸ்பிளிட் ஆகி எப்போதுமே உங்க வீட்டுல நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும் போது உங்களுடைய மனமும் நேர்மறை ஆற்றலையே தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்ப அந்த மனசுல இருக்கிற நெகட்டிவ் சிந்தனைகள், நெகட்டிவ் வைப்ரேஷன் என்பது எராடிகேட் ஆகி எப்போதுமே நேர்மறையாகவும் பாசிட்டிவாகவும் எப்போதுமே உங்களுக்கு அந்த மனம் என்பது தெளிவாகவும் இறை சிந்தனையோடையும், அதே சமயத்துல நீங்க ஒரு விஷயத்து மேல கவனத்தை வச்சால் அந்த விஷயம் விரைவாக நடந்து முடியக்கூடிய ஆற்றல் உங்க மனசுக்கு கிடைக்கும். எல்லாமே நடப்பது இந்த பூமியில பிரபஞ்சத்துல நடப்பது எல்லாமே மனதின் காரணமா தான். எப்போதுமே இந்த மனமானது ஒருநிலைப்பட்டு நம்ம ஒரு விஷயத்தை செய்யும் போது அந்த காரியம் ஒருநிலையோடு ஒருமித்த எண்ணத்தோடு பரிணமிச்சு முழுமை பெற்று அந்த காரியம் சிறப்பான ஒரு வெளிப்பாடாக நமக்கு தெரியும். அதனாலதான் இத்தனை விஷயங்களையும் இன்னும் பலவிதமான முறைகள்லையும் நம்ம வந்து வெட்டி வேர்களை நம்ம பயன்படுத்த முடியும். இருந்தாலும் ரொம்ப எளிமையான இந்த சிறு சிறு முறைகளை நம்ம பயன்படுத்துகிற போது நம்ம வீட்டில் இருக்கிற நேர்மறை ஆற்றல் அதிகரித்து எதிர்மறை ஆற்றல் விலகி எப்போதுமே அந்த இறை தன்மை என்பது வீட்டில் நிலைச்சிருக்கும். மன அமைதி என்பது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கும் எல்லாருக்குமே. அடுத்தது மன அமைதிக்கு அடுத்தது நம்மளுடைய பண தேவை என்பது எப்போதுமே குறைவில்லாமல் செல்வ செழிப்போடு நம்மளோட வீடு இருக்கும். அது மட்டும் கிடையாது, நீங்கள் வியாபார தளத்திலையும் இதை செய்யும் போது எப்போதுமே வியாபாரம் செழிப்பாக இருக்கும். மனக்கவலையை விட்டு நீங்கள் இதை செய்யலாம். வியாபார தளத்திலையும் உங்கள் கல்லாப்பெட்டிலையும் வந்து இது போன்ற வெட்டி வேரை வந்து போடலாம், அல்லது ஒரு பேப்பரில் மடித்து போடலாம். அதே சமயத்தில் இந்த தலகாணி கடையில் நம்ம எப்படி செஞ்சோமோ அதே போல் ஒரு பேப்பரில் லாபம் அப்படின்னு சொல்லி எழுதி அதில் இந்த வெட்டி வேரை வச்சு பேப்பரை மடித்து உங்கள் கல்லாப்பெட்டியில் போட்டால் கூட இன்னும் சிறப்பானதாக இருக்கும். இப்படி பல விதமான முறைகள் இருக்குது. ஒரு முறை ரெண்டு முறை இல்லை, யாராருக்கு எந்தெந்த முறைகள் மேலே அதீதமான நம்பிக்கை இருக்கோ அந்தந்த முறைகளை தாராளமாக பின்பற்றலாம் என்பதுதான் வந்து எல்லோரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். எளிமையான இந்த விஷயத்தை, எளிமையான இந்த காரியத்தை நீங்கள் செய்கிற பட்சத்தில் யாராருக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அது எல்லாமே விரைவாக நடந்து முடிஞ்சிடும். உங்களுடைய அன்பானவர்கள் உங்களை வந்து சேரணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உங்களுடைய அன்பானவர்களுடைய பெயரையும் உங்கள் பெயரையும் எழுதி அந்த ஒரு சின்ன பேப்பரில் அதில் வந்து இந்த வெட்டி வேரை வச்சு மடித்து உங்கள் தலகாணி கடியில் வச்சிடலாம். அல்லது உங்களுக்கு என்ன விருப்பங்கள் என்ன நடக்கணும் அது மட்டுமே கூட நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். அல்லது உங்களுடைய பேரை மட்டுமே, உங்கள் பேருக்கு ஒரு ஆற்றல் அதிகரிக்கணும் அப்படின்னு சொன்னால் உங்கள் பேரை மட்டும் எழுதி இந்த வெட்டி வேரை வச்சு மடிச்சுக்கலாம். எதுவும் இல்லை, எனக்கு உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னாலும் வெறுமனே வெட்டி வேரை கொஞ்சோண்டு எடுத்து உங்கள் தலையணை கடியில் வச்சுட்டு நீங்கள் தூங்கலாம். இப்படியெல்லாம் நீங்கள் செய்கிற போது உங்களுக்கு என்னென்ன தேவைகள் எப்படி எப்படி தேவைப்படுகிறதோ அந்தந்த விஷயங்கள் சிறப்பாக நடந்து முடிந்துவிடும். இப்படியான ஒரு சிறப்பு வாய்ந்த வெட்டி வேரை கண்டிப்பாக எல்லோரும் பயன்படுத்தி பல நல வளன்களை பெற வேண்டும் எப்படி என்பதோடு இந்த பதிவை இதோடு நிறைவு செஞ்சுக்கலாம். நம்ம சேனலை இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கான ஆல்னு சொல்லி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.